ஹாய் ஹலோ welcome viewers. நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமும் வந்து நான் வந்து பொறுமையாக உட்காந்துட்டு இருந்தேன்னா அது என்னுடைய முட்டாள்தனம். நான் இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் இருந்துட்டு பயங்கர கோபத்தோட பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தோடு வந்து இருக்கார் விஜய். சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்லது விஜய், நீங்கள் வந்து இப்படி இருக்கணும், நீங்கள் வந்து அப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னதே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அது இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக இருந்ததுக்கான காரணமும் வந்து தெரியும். அந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐடியா வந்து வந்திருக்காது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஐடியா வந்து வந்துருச்சுல்ல, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றதெல்லாம். கண்டிப்பாக வந்து அந்த வீட்டை வந்து உங்கள் பேருக்கு வந்து மாற்றணும், அந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்ன வர வேண்டியது இருக்கோ அதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து தெளிவாக இருக்கீங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு, இங்கே வீட்டுக்குள்ளே உக்காந்து வெளியே வந்து உக்காந்து அவளை வந்து வீட்டுக்குள்ளே வந்து உக்கார வச்சுக்கிட்டு நம்ம வந்து பண்ணுற வேலை எல்லாமே வந்து ஒன்று கூட வந்து செல்லுபடி ஆகாது. கண்டிப்பாக வந்து எனக்கு அது வந்து நல்லாவே வந்து தெரியும். அதனால் வந்து ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது. நம்ம இறங்கி வந்து அவள் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அவளையே வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேலையை வந்து காட்டினா தான் வந்து வேலைக்காகும். அவள் வந்து எப்படி வந்து நம்மளை வந்து அப்படி வந்து பண்ணாலோ அதே மாதிரி வந்து மறுபடியும் வந்து நம்ம அந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து முடிவு எடுத்துட்டாருங்க. என்ன என்ன விஜய்கிட்டயே வந்து வேலையெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு இப்போ விஜய்க்கே வந்து ஆப்படிச்சா நாங்கள் வந்து என்ன விஜய் வந்து சும்மா இருப்பாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, புறப்படுடா போர்வாளை கொண்டு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு பேக்கை தூக்கிக்கிட்டு மூட்டை முடிச்செல்லாம் வந்து தூக்கிக்கிட்டு விஜயும் மல்லியும் வந்து அப்படியே வந்து வேகமாக வந்து கிளம்பி வந்து போகிறாங்க. ரொம்பவே வந்து சூப்பரான விஷயம், எப்படியே வந்து கிளம்பி வந்து போகிறாங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து கிளம்பி போகிறதுனால வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சண்டையை வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். என்ன சண்டை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து தீங்கை வந்து விளைவிப்பாங்க. எப்படியுமே வந்து ராஜேஸ்வரி வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க விட போகிறதில்ல. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து சும்மா இருக்க விட்டால் வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரி தான் வந்து நான் வந்து மேலும் மேலும் வந்து உயர்ந்துக்கிட்டு வந்து போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து சும்மா இல்லாமல் ஏதோ வந்து ஒரு குடைச்சலை வந்து அவளுக்கு வந்து கொடுத்துட்டே இருந்தா, என்னடா இது வந்து ரோதனையாக வந்து போச்சு, இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து இவங்ககிட்ட வந்து நின்று பேசி வந்து சமாளிக்கிறதெல்லாம் வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. அதனால் வந்து இவனுடைய சொத்தை வந்து கொடுத்தாச்சு வந்து கொடுத்துடலாம், நம்ம வந்து ஓடி போயிடலாம், துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடினா தான் வந்து வேலைக்காகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓட விட்டாங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஓட விடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? ஏன்னா ராஜேஸ்வரி வந்து ஒரு கேடி பில்லா கில்லாடிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரியான ஒரு பொம்பளை அவங்க. அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக வந்து அவங்க வந்து என்ன வேணாலும் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மல்லியை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு, விஜய் வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு அவங்களுமே வந்து சளைச்சவங்க வந்து கிடையாது. துண்டை காணோம் துணியை காணோம்னு யார் வந்து ஓடுறாங்க, எப்படி வந்து ஓட விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுமே வந்து ஓட விடுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையவே வந்துருக்கு. அது இல்லாமல் நம்ம ரஞ்சிதா கிட்ட வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு இவங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்து வரப்போகிறதில்ல, நம்ம தானே வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து மெடிடேஷன் பண்ண போகிறேன், என்னை வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டும் டிஸ்டர்ப் வந்து பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம், நீ வந்து மெடிடேஷன் ஆனால் பண்ணு, என்ன மண்ணாங்கட்டியானா பிடுங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்களா. சரி அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் வந்து பண்ணுறேன்னு சொல்லி சொன்ன உடனே வந்து ஓகே ராஜம்மா நீங்கள் வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுங்கள், நான் வந்து உங்களை வந்து எந்த ஒரு காரணத்துக்கு வந்து டிஸ்டர்ப் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து நியூஸ் பேப்பரை எடுத்துக்கிட்டு வந்து வெளியே வந்து போய் வந்து உட்காந்து வந்து படிக்கலாம், யார் வந்தாலும் வந்து மேடம் வந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்புறமா வந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து வெளியே போய் வந்து உட்காரத்துக்காக வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் சல்லுன்னு வந்து ஒரு கார் வந்து வருதுங்க. கார் வந்த உடனே வந்து நம்ம விஜயையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியுமே வந்து இறங்கி பையோடு வந்து வராங்க. அப்போ அவங்க பையோடு வந்து வராங்கன்னா சொத்தையோ பத்தையோ வந்து எடுத்துகிட்டு போகிறது, அள்ளிக்கிட்டு வந்து போகிறதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து வர கிடையாது. அவங்க வந்து இன்னொரு நோக்கத்துக்காக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அங்கேயே இருந்து அவளை வந்து உருக்குலைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய தாட்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதாவுக்கு வந்து பக்குன்னு ஆகுது. என்னடா இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து பையோட வந்து மூட்டை முடிச்சோடு வந்து வந்திருக்காங்களே, இவங்களை வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல், ஏய் தள்ளுடி, சும்மா வந்து அட்டத்தில் வந்து நின்றுட்டுருக்க, உன்னெல்லாம் வந்து பார்த்தாலே பலார்னு வந்து நாலு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணுது, என் சோத்தவே வந்து தின்னுக்கிட்டு என்கிட்டயே வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கிட்டு நீ வந்து இப்போ வந்து எனக்கே வந்து இது பண்ணி வந்து விட்டுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு ஒழுங்காக வந்து ஓரமாக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓரமாக வந்து அனுப்பிச்சி விடுறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மெடிடேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து தியானம் அமைதியாக வந்து தியானத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் மல்லியும் வந்து பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. ஓ, இவ கெட்ட கேடுக்கு வந்து மெடிடேஷன் வேறு வந்து கேட்குதா, இவெல்லாம் வந்து எப்படி தான் வந்து இப்படி வந்து நிம்மதியாக வந்து இப்படி வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுறதுக்காக வந்து உக்காந்துட்டு இருக்கா, இவளை வந்து சும்மா வந்து இப்படி வந்து விடக்கூடாது, இவளுக்கு வந்து டார்ச்சர் என்ன என்னன்னு காட்டணும், வலின்னா வந்து என்னென்னு அனுபவிக்கணும், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வந்து எப்படி வந்து இவளை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இவளுக்கு வந்து புரிய வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து முடிவெடுக்கிறாரு. ரொம்ப இந்த சந்தோஷமான விஷயம் விஜய். இதை தான் வந்து மல்லியுமே வந்து ஃபஸ்ட்டு இருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து என் அக்கா தான் அக்கா தான் சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருந்தீங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.